ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் எதிர்பார்ப்பது நமக்கு பெரிய அளவில் பணம் கிடைக்க வேண்டும், வசதியாக கோடீஸ்வரனாக வாழ வேண்டும் என்ற ஆசை இல்லாத மனிதர்கள் யாரும் இலர். அப்படிப்பட்ட ஆசைகள் மனிதர்கள் எழும் பொழுது அவர்கள் அந்த ஆசையை நிறைவேற்றி கொள்ள பணம் கிடைக்கும் என்பதற்கான ஒரு வழியாக லாட்டரியை வாங்குகிறார்கள். அதில் வெல்ல முடியுமா என்று பெரிய ஆவலுடன் வாங்குவார்கள். ஒரு சிலர் வென்று விடுவார்கள், பலர் தோற்று விடுவார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால் அவர்களின் ஜாதகத்தில் நான் இங்கே உதாரண ஜாதகத்துடன் குறிப்பிட்டுள்ள சில அமைப்புகள் தான் காரணம். இந்த அமைப்புகள் இருந்தால் லாட்டரியில் கண்டிப்பாக சிறிய தொகை முதல் பெரிய தொகை வரை பரிசாக வெல்ல முடியும். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணம் எதுவாக இருந்தாலும் சரி, ஐந்தாம் வீட்டு அதிபதியும் எட்டாம் வீட்டு அதிபதியும் தொடர்பு பெற்றிருக்க வேண்டும், பரிவர்த்தனை பெற்றிருக்க வேண்டும், வர்க்கோத்தமம் பெற்றிருக்க வேண்டும். இந்த அமைப்புகளில் ஏதேனும் ஒன்று இருக்க வேண்டும். அதே போல எட்டாம் இடத்துடன் குரு பகவான் தொடர்பு பெற்றிருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் லாட்டரியில் பரிசு தொகையினை வெல்ல முடியும். அதாவது லக்கணத்துக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி பணமாக பெறக்கூடிய வருமானத்தை தருபவர். ஐந்தாம் வீட்டு அதிபதியும் எட்டாம் வீட்டு அதிபதியும் அதிர்ஷ்டத்தை கொடுப்பவர்கள். எட்டாம் வீட்டு அதிபதி உழைப்பில்லாமல் ஊதியத்தை ஒருவருக்கு கொடுப்பவர். இவர்களுடன் பதினொன்றாம் வீட்டு அதிபதி தொடர்பு கொள்ளும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம் என்னும் பெரிய தொகையை கொடுப்பவர் பதினொன்றாம் வீட்டு அதிபதி. ஆக ஐந்து எட்டு பதினொன்றாம் வீட்டு அதிபதிகள் தொடர்பு பெற்றிருந்தால் ஒருவர் மிகப்பெரிய தொகையை பரிசாக லாட்டரியில் வெல்லுவார்கள். அதே போல் ஐந்து எட்டு ரெண்டாம் வீட்டு அதிபதிகள் தொடர்பு கொண்டிருக்கும் பொழுது சிறிய சிறிய தொகையாக லாட்டரியில் வெல்வார்கள். நான் குறிப்பிட்ட இந்த ஜாதகத்தை பாருங்கள். உதாரண ஜாதகமாக இதை இங்கே எடுத்து கூறுகிறேன். இவர் மிதுன லக்கணத்தில் பிறந்துள்ளார். இவருக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான், எட்டாம் வீட்டு அதிபதி சனி பகவான். இருவரும் ஒரே கட்டத்தில் இருக்கிறார் பாருங்கள். ஆக இவருக்கு lottery yogam உள்ளது. அதே போல இவர் சிம்மராசியில் பிறந்துள்ளவர். இவருடைய ராசியிலிருந்து எண்ணி வர எட்டாவது வீட்டில் குரு பகவானும் இருக்கிறார். எட்டாம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்து லக்கணத்துக்கு இரண்டாம் வீட்டினை பார்க்கிறார், அதாவது தனஸ்தானத்தை பார்க்கிறார். ஆக இதில் ஐந்து எட்டு பதினொன்று ஆகிய வீடுகள் ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக இருக்கிறது. ஐந்தாம் வீட்டு அதிபதியும் எட்டாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து லக்கணத்துக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார்கள். ஆக இவரால் லாட்டரியில் அடிக்கடி வெல்ல முடிந்தது. துபாயில் நடத்தப்படும் எமிரேட்ஸ் டிரா பிக்கோன் அதில் ஏழு முறை இதுவரை வென்றுள்ளார். மேலும் எதிர்காலத்திலும் மிகப்பெரிய தொகையை வெல்வார் என்பதற்கான சாத்தியக்கூறும் இந்த ஜாதகத்தில் உள்ளது. ஆக நான் கூறிய இந்த அமைப்புகள் இருந்தால் உங்களாலும் லாட்டரியில் வெல்ல முடியும். இத்தகைய யோகம் உள்ளவர்கள் லாட்டரியில் வெல்வார்கள். என்னிடம் ஜாதக பலன் கேட்க விருப்பமுள்ளவர்கள் இந்த பதிவில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன். அதில் நீங்கள் என்னை அணுகலாம். ஜாதக பலன் கேட்பதற்கு கட்டணம் செலுத்த வேண்டும். என்னுடைய பதிவுகளை பார்த்து நல்ல தகவல்களை பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.